நல்லா இருக்கு, யதார்த்தமான கதையாக இருக்கும்.
maayakoothu திரைப்படம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு புதிய முயற்சி, ஒரு எழுத்தாளருடைய அந்த ஒரு கேரக்டர்ஸ் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுன்றதை எடுத்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அதில் முக்கியமாக அந்த வாசன் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு கேரக்டர் ரொம்ப நல்லா அருமையாக நடிச்சிருக்காரு. எல்லா ஆர்டிஸ்ட் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இயக்குனர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லாயிருக்கு. அதான் ரைட்டர்ஸ் தான். அந்த ரைட்டர்ஸோட அந்த இமேஜினேஷன்ஸ் அவங்க இஷ்டத்துக்கு எழுதுறாங்கன்றதை அந்த கேரக்டர்ஸ் வந்து வெளியே வந்துட்டு ஒரு நியாயப்படுத்த கேட்குது. அதுதான் சொல்ல வராங்க. எழுத்தாளர்கள் அவங்க எழுதுறாங்க இல்லைங்களா, அந்த கேரக்டர்ஸ் அதை அக்செப்ட் பண்ணாமல் எங்களுக்கு ஒரு நியாயம் கொடுங்க அப்படின்னு ஒரு கேட்குறதா அதை சொல்லியிருக்காங்க. அதை சொல்லிட்டு ரொம்ப எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லா கேரக்டரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இயக்குனர் ரொம்ப நல்லா இயக்கியிருக்காரு. பர்டிகுலராக அந்த வாசன்ற கேரக்டரை ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. எழுத்தாளர் நடிச்சிருக்க கேரக்டர் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு.
படம் maayakoothu நல்ல படமாக இருக்குது. அருமையாக எடுத்திருக்காங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு சில ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட் இருந்தாலுமே படம் நல்லா எடுத்திருக்காங்க. விஷுவலாக நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் இதில் அந்த லீடு கேரக்டர் பண்ண இடத்துல வந்து கொஞ்சம் காளி வெங்கட் மாதிரி ஒரு ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் கன்ஃபார்மாக நல்ல ஹிட் ஆகிருக்கும். இப்போ இது புதுமுகன்றதுனால கொஞ்சம் எல்லோரும் நம்ம தான் கொண்டு போய் சேர்க்கணும், சப்போர்ட் பண்ணணும். இல்லை அதான் ஒரு படமாக இருந்தாலுமே கதையாக இருந்தாலுமே கிளைமேக்ஸ் வந்து பாசிட்டிவாக கொடுக்கணும்னு சொல்ல வராங்க. பாசிட்டிவாக கொடுத்தா அது பார்க்குறவங்களுக்கும் பாசிட்டிவாக இருக்கும்ல. அதுதான் மியூசிக்கு, விஷுவல் எல்லாமே சூப்பராக இருக்குது. எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இல்லை.
படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஜேர்னலில் எழுதியிருக்கிறாங்க. ஒரு ரைட்டரே வந்து அந்த கதை மாந்தர்களே வந்து வந்து பேசி கேள்வி கேட்குற மாதிரி ஒரு ஒரு யதார்த்தத்தை வந்து சொன்ன மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து நானும் ஒரு கேரக்டராக ப்ளே பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த ஒரு நல்ல படத்தில் நடித்தது நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ ஒட்டுமொத்த டீமுக்கும் thanks சொல்கிறேன். Thank you so much.
படம் ரொம்ப நல்லா இருக்குது சார். நல்லா கதை வசனம், நல்லா கருத்தான படம். படம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு நல்ல கதை, கொஞ்சம் பார்க்க வேண்டிய படம். ஓகே, சிறப்பாக இருக்குது. நல்ல டைரக்ஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. கம்மி பட்ஜெட்டில் ஒரு நல்ல கருத்தான படம். ML Praveen assistant director. Okay, thank you.
சின்ன பட்ஜெட்டில் ஒரு நல்ல தரமான படம் maayakoothu. பாருங்கள், எல்லாருமே பாருங்கள். ரைட்டிங் நல்லா இருக்குது, என்கேஜ்மெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாருமே பார்க்கணும். நல்ல அவசியமான படம். நானும் இதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்குது, பார்க்கலாம். நான் தான் கடவுள், எழுத்தாளர் வந்து நான் தான் கடவுள் அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அது இல்லை. இயல்பாக எல்லாருமே அந்த எழுத்தாளர்களும் வந்து இயல்பாக லைவாக இருங்க அப்படின்னு சொல்கிறது தான் கதை. நல்லா இருக்கு, எல்லாருமே பார்க்கலாம். இது ஒரு போர் அடிக்காமல் நல்லா என்கேஜ்மெண்ட்டாக இருக்குது. படம் ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்குமே நல்லா என்கேஜ்மெண்ட்டாக இருக்குது. தாராளமாக பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கணும், அவசியம் பார்க்கணும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு. எல்லாருமே பார்க்கலாம். சின்ன பசங்கள்ல இருந்து ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்லா இருக்கு. என்ன சொல்ல வராங்கன்னா, பசங்களாம் நல்லா படிச்சு நீட் எக்ஸாம் பத்தி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப லென்த்தாக போகாம நல்லா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்லா இருக்கு.
வணக்கம், என்னுடைய பெயர் ரவி ஏழுமலை. இப்போ வந்து மாயக்கூத்துன்ற படத்தை பார்த்தேன். ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போது நம்ம வந்து ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் மலையாள படம், கன்னட படம், தெலுங்கு படம் இதெல்லாம் தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணது என்னென்னா, மலையாளத்தில் வந்து ரொம்ப அருமையாக எடுக்கிறாங்க, தமிழ் இண்டஸ்ட்ரியில் அப்படி அந்த மாதிரி எடுக்கலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலின்னு பார்த்தோம், லெவன்னு பார்த்தோம். இப்போ மாயக்கூத்துன்ற படம் வந்து ரொம்ப அருமையான கண்டென்ட்டோட ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கண்டென்ட்லாம் வந்து எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள். தமிழ் இண்டஸ்ட்ரியை மேலும் மேலும் வளர செய்யுங்க. Thank you.
படம் சூப்பராக இருக்குது சார். படம் பார்த்ததுல நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன் சார், அவ்வளோதான். படம் வந்து எல்லா கதையுமே நல்லா இருக்கு. இந்த கதை தான் நல்லா இருக்கு, அதுதான் நல்லா இல்லை, நல்லா இல்லை. குடும்ப கதை தான் சார். எல்லாரும் பார்க்குற மாதிரி படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்ட் எடுத்து கையில் சார். கதைக்குள்ளே இருக்கிற ஒரு கற்பனையாக ஒரு கதையை படைக்கிறோம். அந்த கற்பனைக்குள்ளே இருக்கிற கதாபாத்திரம் எல்லாமே பாதிக்கப்பட்டு அது வெளியில் வந்து நியாயம் கேட்டால் எப்படி இருக்குன்றத ஒரு கற்பனையாக சொல்லியிருக்காரு டைரக்டர். ஒன்லைன் ஸ்டோரி தான். ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் லேக் ஆகுது அங்கங்கே. டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்டோரி வேணும்னு நினைக்கிறவங்க, சினிமாவை ரசிக்கிறவங்களுக்கு தெரியும் சார். டிஃப்ரெண்ட்டாக ஸ்டோரி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த படம் கண்டிப்பாக ஒரு தடவை பார்க்கலாம்.
maayakoothu படம் பார்த்தேன் சார். படம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அண்ட் ரைட்டராக பண்ணியிருந்த எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ட் டைலாக்ஸ் எழுதியிருந்த சார் சூப்பராக பண்ணியிருந்தார். அவர் தான் லீடாக பண்ணியிருக்காரு. அந்த சமூக கருத்துக்களை நிறைய வச்சு பண்ணியிருக்காங்க படத்தில். சமூகத்துக்கான கருத்துக்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. நிறைய ஐடியாஸ் இருக்குது படத்தில். அண்ட் ரைட்டர்ஸ் மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு படமாக இருக்குது இந்த படம். அண்ட் இந்த படத்தில் மியூசிக்காகவும் எடிட்டிங், கேமரா ஒர்க் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. பட் ப்ரொடக்ஷன் வேல்யூவாக கொஞ்சம் கம்மியாக இருக்குது படம். டெல்லி கணேஷ் சார் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன். அவர் இறந்துட்டார். கோலிவுட்டில் அவர் மாதிரி ஒரு ஆக்டரை மிஸ் பண்ணுறோம். பட் பர்ஃபெக்ட். அவர் மாதிரி ஒரு ஆக்டர் வேணும். கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். இந்த கதையை வந்து எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு கதை. முக்கியமாக எழுத்தாளர்கள் மஸ்ட்டாக போய் பார்க்கணும் அந்த கதையை.
படம் வந்து ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. ஏதோ ஏதோ சினிமா பார்க்கணுன்ற மூடில் தான் நம்ம தேட்டருக்கு வரோம். ஆனால் வந்து பார்க்கும்போது ரொம்ப இது வந்து ஒரு புதுமையான படமாக தான் இருக்குது. வாழ்க்கையுடைய யதார்த்தம் எப்படி இருக்கணும் அப்படின்றத ரியலிஸ்டிக்காக சொல்லியிருக்காங்க. எல்லாமே இளைஞர்களாக இதில் பங்கு பெற்றிருக்காங்கன்றது நான் கேள்விப்படுறேன். இப்போ உள்ள இளைஞருக்கு இப்படி படம் எடுக்கணுன்றது ஒரு நல்ல விஷயம். இதை மாதிரி மென்மேலும் இந்த மாதிரி நல்ல கருத்துக்கள், மக்களுக்கு வேண்டிய கருத்துக்களை படமாக எடுத்தால் அது வந்து இப்போ நாங்கள் முழு திருப்தியோடு போகிறோம். இந்த படம் பார்த்துட்டு எல்லாமே ஆக்டர்ஸ் எல்லாமே புதுசாக இருந்தாலும் எல்லாமே அவங்களுடைய பாத்திரங்கள் கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
டைரக்டர் ராகவேந்தர் இந்த தான் ஃபஸ்ட்டு படமாக நினைக்கிறேன். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள். எல்லா டீமுக்கும் கேமரா, மியூசிக் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த புதிய இளைஞருக்கு நம்ம வந்து ஊக்கம் கொடுக்கணும். இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும். அதை மக்கள் தேட்டரில் வந்து பார்க்கணுன்றது என்னுடைய விருப்பம்.